சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan Builders civil contractor and plot promoters.
நாமளும் மெய்ப்பித்துட்டு இருக்கோம். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்னு பாரதி பாடுனான் நண்பன் பிரகாஷ் மணிமார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். அதை நிரூபித்து மெய்ப்பித்து வாழ்ந்தவர்கள். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், இது பாரதியாரின் வார்த்தை. ஆனால் அதை வாழ்க்கையாக்கியவர்கள் நம்முடைய நகரத்தார் பெருமக்கள் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். பிடிச்சு வச்சா பிள்ளையார்னு ஒரு பிள்ளையார் கோயிலையாவது போன ஊர்கள்ல, போன இடங்கள்ல, போன நாடுகள்ல கட்டக்கூடிய பழக்கம் இருக்கு. என்ன பள்ளிய பண்ணே, இதுதான் நம்முடைய செட்டிநாட்டிற்கு இருக்க மிகப்பெரிய உயர்வு, சிறப்பு. அதனால இதையெல்லாம் உணர்ந்து, அதுவும் இந்த குடும்பத்தார்கள் ஆற்றி இருக்கிற பணியை நான் இந்த இடத்துல சொல்லணும். கொல்லந்தெருவுல ஊசி நிற்கிற கதையாயிடக்கூடாது. இங்க இருக்கிற பலருக்கும் பெரியவர்களுக்கும் தெரிந்திருக்க கூடும். காரைக்குடியில நம்முடைய நகர்மன்றத்தினுடைய முனிசிபல் சேர்மனாக ஐயா மரியாதைக்குரிய மெய்யப்ப செட்டியார் அவர்கள் இருக்கிற பொழுதுதான் இந்த பூமி நீர் ஊற்று உடைய பூமி, இங்கே செம்பை நீர் இருக்கிறது என்பதை சாதாரணமா இல்ல. எப்படி சிக்கிரிய கொண்டு வர்ற வள்ளல் அழகப்ப செட்டியார், சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுத்துருங்கிற மாதிரி பல பேர் தடுத்த போதும் முன்னூறு ஏக்கர் இடத்தையும் மூணு முப்பது லட்சம் ரூபாயும் கொடுத்து இங்க தண்ணி வரும்னு மெய்ப்பித்தாரோ, அது போல ஜெர்மனியை சார்ந்திருக்கக்கூடிய ஜெர்மானிய பொறியாளர்களை கொண்டு காரைக்குடி மண் நீர் வளம் மிக்க மண், இங்கேதான் செம்பை ஊற்று இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்தி கொண்டு வந்தவர்கள் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய ஐயா மெய்யப்ப செட்டியார் என்பதை மறக்க முடியாது. திருவொற்றியூர்ல இருந்து என்னை ரசித்துக் கொண்டிருக்கிற அன்னை. ஆக இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, தேவகோட்டையில இன்றைக்கு எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நுழைவு வாயில் ரஸ்தாக்கு பக்கத்துல அரசு பள்ளிக்கூடங்கள் இயங்க வேண்டும் என்பதற்காக பல ஏக்கர் நிலங்களை கல்வி வளர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இலவசமாக தந்த குடும்பத்தை நாங்கள் தலைமேற்கொண்டு வணங்குகிறோம்.
கோயிலுக்கு செய்கிற தொண்டு எவ்வளவு உயரியதோ அதற்கு இணையாக, மன்னிக்கணும் என் கருத்தை சொல்றேன், அதற்கு மேலாக கூட கல்விக்கு செய்கிற தொண்டு உயர்ந்த தொண்டு என்று கருதுகிறவன் நான், என்று நம்புகிறவன் நான். அதனால அப்படி மிகச் சிறப்பாக அவர்கள் செய்திருக்கிற பணி. எல்லாரும் இப்ப மின்சார வாரியம் இபி பில்லாம் இப்ப நம்ம ஆன்லைன்லயே கட்டிடுறோம். ஆனா மின்சார வாரியம்னு கழனி வாசல்ல நமக்கெல்லாம் தெரிஞ்ச அடையாளம் அதுதானே. அந்த மின்சார வாரிய இடத்தை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அரசாங்கத்திற்காக கொடுத்த குடும்பத்தார் எம் எஸ் எம் எம் குடும்பத்தார். அப்ப இதெல்லாம் ஏன் இத இந்த கோயில் நிகழ்வுகள்ல சொல்றோம்னா, நம்ம எவ்வளவு வள்ளல் தன்மையோடு நம்முடைய மண் வளர வேண்டும், நம் பகுதி வளர வேண்டும், தன் குடும்பம் வளர வேண்டும் என்று நினைப்பது பெரிதில்லை, தான் வளர வேண்டும் என்று நினைப்பது பெரிதில்லை. தொழில்துறையில் அறிவோடு பணியாற்றி பங்காற்றி பொருள் ஈட்டுவது பெரிதில்லை. கடவுள் எழுதிய தலையெழுத்துப்படி எல்லாம் நடந்துரும். ஆனால் அதை கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, கொடை, அதுதான் உலகத்திலேயே மிக உயர்ந்தது. அதனாலதான் வள்ளுவன்ட்ட போய் கேட்டான், எதுப்பா புகழ் எதுப்பா பெருமை? பல நாள் நானும் தமிழ் வாத்தியாரா பெருமையும் புகழும் ஒண்ணுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வள்ளுவன் பெருமைக்குன்னு ஒரு தனி அதிகாரம் பாடியிருக்கான், புகழுக்கு தனி அதிகாரம் பாடியிருக்கான். ஒரே பொருள் தரக்கூடிய சொற்களா இருந்தா அவன் இரண்டு அதிகாரம் பாடி இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இப்ப இருபத்தி நாலு புகழ் என்று பாடுகிறான், பிறகு தொண்ணூத்தி எட்டு பெருமை என்று பாடுகிறான். அப்ப ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? உண்மையா வாத்தியார் யாருன்னா படித்தவன் வாத்தியார் இல்ல, படித்துக் கொண்டே இருப்பவன் வாத்தியார் என்று நான் நம்புகிறேன். படித்தவன் வாத்தியார், அது பட்டம். காலத்திற்கேற்றார் போல பிள்ளைகளுக்கு பாடத்தை சொல்லித் தருவதற்கு தன்னை புதுப்பித்துக் கொள்ளுகிறவன் யாரோ அவன் சிறந்த ஆசிரியர். அந்த அடிப்படையில நான் சிந்தித்து பார்க்கிற பொழுது புகழுக்கும் பெருமைக்கும் வேற அர்த்தங்கள் நிறைய இருக்கு. ஆயிரம் பேர் இருக்கிற மேடையில ஜெயங்கொண்டான் பேசி கைத்தட்டு வாங்கிட்டார் அப்படின்னா அது புகழா பெருமையா? வள்ளுவன் சொல்றான் அது பெருமை. பத்தாவது பன்னெண்டாவதுல முதல் மதிப்பெண் எடுத்துட்டா அதுக்கு என்ன பெயர்? வள்ளுவன் சொல்றான் பெருமை. ஒலிம்பிக்ல நீரஜ் சோப்ரா இந்தியாவுக்கு ஈட்டி எறிதல்ல தங்க பதக்கம் வாங்கி கொடுத்துட்டாரு, அதுக்கு என்ன பேரு? வள்ளுவன் சொல்றான் பெருமை. இப்ப எதிரா புகழ்? எது புகழ்னா ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று தன்னிடம் இருப்பதை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எவன் எடுத்து கொடுக்கிறானோ அது ஒன்று மட்டும்தான் புகழுக்குரியது. நாம் வள்ளுவன். மிக ரவிசாமி அவர்கள் மகிழ்ச்சியா ஒரு பசுமையான நினைவை அவங்க வந்திருக்கிற சிவாச்சாரியாரா வந்திருக்காங்க. இந்த இடத்துல நான் சொல்லணும், உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழோ பதினெட்டோ சாய்பாபா கோவில் சுப்பிரமணியபுரம் ரெண்டாவது வீதி, நம்ம சுவாமிநாதன் சார் நிர்வகித்திருக்கிற அந்த அமைப்புல நீங்க குடமுழுக்கு செஞ்சீங்க. அன்னைக்கு பேச அழைத்து நான் பேசுகிறேன். அப்போது இதே ஆகஸ்ட் மாதம் கடந்த செப்டம்பர் மாதம் நல்லாசிரியர் விருதுக்கு நான் விண்ணப்பித்திருந்தேன். இவர் வாயால சொன்னார், பாபாவுக்கு வந்து நீங்க பேசுறீங்க, ஒரு ஆயிரக்கணக்கான மேடையில ஆன்மீகத்தை குடமுழுக்கல உங்களை அறிஞ்சோ அறியாமலோ பேசுற வாய்ப்பை கடவுள் தந்திருக்காரு. விருத பெறுவீர்கள் என்று அவர்கள் வாயார வாழ்த்தினார்கள். அந்த ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை இறைவன் திருவருளாலே அடியேன் பெற்றேன். ஆக இதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த நன்றி அறிதலை நான் தெரிவிச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். எல்லாமே இறை. அதனாலதான் மாணிக்க வாசகர் சொன்னார், திட்டமிட்டபடி எதுவும் நடக்கிறது இல்லையா, நாம திட்டமிட்டபடி இறைவன் திட்டமிட்டபடிதான் எல்லாமே நடக்குதாம். அவன் அருளால் அவன்தாள் வணங்கி, அவ்வளவுதான், ஒத்த வரியில முடிச்சிட்டார். எட்டாம் திருமுறையில திருவாசகத்துல மாணிக்க வாசகர் அவனருளால் அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று சொல்லிட்டார். அப்ப என்ன ஆனந்த விநாயகர் நம்ம பெறணும்னா நம்ம பெற வேண்டியது பெருமை அல்ல, புகழ், ஈதல் வேணும். என்னை பார்த்து ஒரு பையன் கேட்டான், பசங்க ரொம்ப குறும்புக்காரத்தனமா இருப்பான், உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்துக்கும் என்னையா வேறுபாடுன்னா. நமக்கு தான் கை கைவந்த கலையில கேள்விகளை சமாளிப்பது. அதனால சொல்லி உயிரெழுத்து பனிரெண்டு மெய்யெழுத்து பதினெட்டு. நீ பையன் திருப்பி கேட்டான், ஐயா நான் வேறுபாடு என்னன்னு கேட்டேன், எத்தனை எழுத்துன்னு கேட்கலைனா. அவன் ரொம்ப யோசிக்கிறான். நான் சொன்னேன், யோசிச்சுட்டு உயிரெழுத்து பன்னிரெண்டுப்பா, மெய்யெழுத்து பதினெட்டு, ரெண்டையும் கூட்டினா முப்பது, அது முதல் எழுத்து, சார்ந்து வர்றது சார்பெழுத்து. இதெல்லாம் இலக்கணத்துல நூற்பாவா நன்னூல்லே இருக்கு, தொல்காப்பியத்தில் இருக்கு. நீ கேட்கிற கேள்வி சிலபஸ்ல இல்ல, ஆனா நீ யோசிச்சு கேட்டுட்ட. எனக்கு தெரிந்த பதில், பொட்டு வைத்தால் அது மெய்யெழுத்து, இக் இங் இச் இன்ச். பொட்டு வைத்தால் ஒற்று வைத்தால் அது மெய்யெழுத்து. பொட்டு வைக்கல அ ஆ இ ஈ உ உ அப்படின்னா அது உயிரெழுத்துன்னே. அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சரியான பதில சொல்லிட்டு எனக்கு சந்தோஷம். அப்ப உயிரெழுத்துல பொட்டு இருக்காதாயானா? ஆமா இருக்காதுன்னு. எங்க சொல்லுங்க ஐயானா? ஆனா ஆவன்னா ஈனா ஈயன்னானே நிப்பாட்டுங்கயானா. ஈயன்னால பொட்டு இருக்கா இல்லையாண்ணா? மடக்கிறான் பாத்தீங்களா பையன், ஈயன்னால பொட்டு இருக்கு. இப்ப நான் மாட்டிக்க கூடாது. நான் சொன்னேன், பொட்டு என்பது நெற்றியின் மேலே வைப்பதை போல எழுத்துக்கு மேலே இருப்பதுதான் பொட்டு. ஈயன்னால எழுத்துக்கு மேல பொட்டு இருக்காது, பொட்டு வச்சா அது இரன்னா. ஆக ஈயன்னால அப்படி இருக்காது. உள்ளுக்குள்ள ஒரு பொட்டு இருக்கோ வெளியில ஒரு பொட்டு இருக்கோ, அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஈயன்னால உள்ளுக்குள்ள இருக்கிறது உங்ககிட்ட இருக்கிறது, வெளியில ஒரு பொட்டு இருக்கிற புள்ளி, அது என்னன்னா உங்ககிட்ட இருக்கிறத நீ மட்டுமே வச்சுக்கிறாம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட எந்த எதிர்பார்ப்பு இல்லாம கொடுக்கணும். அந்த அந்த எழுத்துக்கு என்ன தெரியுமா பொருள்? ஈ பறக்கிற இனம் ஈ என்கிற பூச்சி மட்டுமல்ல, ஈதல் இசைபட வாழ்தல். ஈ என்றால் கொடை என்று ஒரு பொருள் இருக்கிறது. ஆக கொடுக்கிற கொடையால் வருவது புகழ். அப்ப இது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா? இப்ப என்ன அவன் அடுத்து கேட்கிறான், தலையில பொட்டு இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், அவன் விடுறதா இல்ல, இது உயிரெழுத்தா மெய்யெழுத்தானா? பன்னெண்டுமே மெய்யெழு, பன்னெண்டுமே உயிரெழுத்து தான்டா. ஆனால் உண்மையிலேயே மெய்யான உயிரெழுத்து ஈ என்பதை மறந்து விடாதே. மெய்யான உயிரெழுத்து, உண்மையான உயிரெழுத்து பொட்டு வைத்த மெய் என்று அவன் சொன்ன வார்த்தையை கொண்டு வந்து நான் முடிச்சேன். இது இயல்பா வகுப்புல விளையாட்டா பேசும்போது இவ்வளவு சிந்தனைகள் விளைகிறதுனா மாணவர்களை பேச விட்டு நம்ம பதில் சொன்னா ரொம்ப சுகமான வாழ்க்கை கிடைக்கும். எல்லாம் திருநீற்றினுடைய பெருமையை அறிஞ்சு சைவ சமயம் சொல்றோம். சைவத்தூர் மேற்சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தூர் மேற்தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை பெறச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே என்று சைவ எல்லப்ப நாவலர் பாடுறார். தேவாரம் பாடிய மூவர், திருவாசகம் மாணிக்க வாசகர் பாடினது சைவ திருமுறை பன்னெண்டு. இந்த எட்டு திருமுறை தேவாரத்தையும் திருவாசகத்தையும் உள்ளடக்கி இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு நாம படிக்கிறோம். சீர்காழியில திருஞான சம்பந்த பெருமானுக்கு திருமணம், எல்லாரையும் ஒன்றரை கலக்க செய்யணும். ஆனந்த விநாயகர் ஆலயத்துடைய யாகசாலையுடைய பூர்ணாகதியை காண வந்திருக்கிற நீங்கெல்லாம் இறை அருளோட ஒன்றரை கலக்கணும்ல. அது மாதிரி ஞான சம்பந்த பெருமான் கலக்க சொன்ன அந்த பாடல் தான் எந்த பாடல்? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பதும் வேதமும் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. எவ்வளவு அழகான பாட்டை மிகச் சிறப்பா பாடுறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று அவர் சொன்னார். அந்த வார்த்தையெல்லாம் நம்ம வாழ்க்கையாக்கணும்னா அதற்கு மிக முக்கியமான ஒன்று இறை சிந்தனையோடு மனித வாழ்க்கை நடக்கணும். எந்த திருநீர் அள்ளி மூணு பட்டையா பூசுறோம், அண்ணாந்து பார்த்து வானத்தை நோக்கி திருநீர் கீழே சிந்தாம இடமிருந்து பலமா மூணு பட்டையா பூசுறோம். இன்னைக்கெல்லாம் பிள்ளைங்க ஒத்த பட்டையா பூசுது, அது தப்பே இல்லை, அது அதனுடைய விருப்பம், நாகரிக மோகம். திருநீர் பூசுறானாலும் சந்தோஷப்படலாம். அதையும் தாண்டி சில குழந்தைகள் காலையில வச்ச திருநீர் சாயங்காலம் வரைக்கும் திக்குன்னு அழியாம இருக்கணும்னு பவுடரையே திருநீராக்குது. ஆனா திருநீற்றினுடைய மகிமையே பிடி சாம்பல் தான். நிலையாமை தத்துவத்தை உணர்த்துவதற்காக நாம உணர்ந்து பூசுவதுதான் அந்த திருநீரு. அந்த திருநீற்று அள்ளி மூணா பூசுறோம். ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்று அரக்க குணங்களும் ஒரு மனிதனை தெரிந்தும் தெரியாமலும் அண்டிவிடக் கூடாது. நான் தான் என்ற மமதையும் செருக்கும் ஆணவமும் அவனை அறியாமல் கூட அவனுக்குள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் நீரில்லா நெற்றிவாள் ஆறில்லா ஊருக்கு அழகு பால் என்று பாட்டி அவ்வை சொன்னதை உள்வாங்கி நெத்தி நிறைய பூசுறோம். பூசுனா அவ்வளவு புண்ணியம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு மனநிலை. இதைத்தானே சிவகோத்திரம் சைவம் சொல்கிறது. நெற்றியில் எள்ளி நீரை பூசு எம்பெருமான நின சொற்றுணை வேதையன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதோள கற்றுணை புட்டியோ கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயம். அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சிவாய நம நமச்சிவாயன் சொன்னா அவ்வளவு புண்ணியம். நேற்று விநாயகருக்கு பிறந்த நாள்.
நம்ம விநாயகர் கோவிலுக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதுதான் நம்ம குடமுழுக்கு விழான்னு சொல்லி மகிழ்ச்சியோட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடுகிற வழக்கம் கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் அந்த வழிபாடை, ஆன்மீகத்தை ஆன்ம நெறிப்படி நாம கொண்டாடிட்டு இருக்கோம். இதைத்தான் வள்ளலார் பெருந்தகை சொன்னார், மனித வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை. மனிதன் மனிதனை நேசிப்பது மனித நேயம். மனிதன் மனிதனையும் கடந்து பிற உயிர்களை நேசிப்பது ஆன்ம நேயம் என்று சொன்னார். ஜீவகாருண்ய ஒழுக்கம், உயிரிரக்க பண்புனார். எல்லா உயிரையும் நாம நம்ம உயிரா நினைச்சோம்னா அவ்வளவு மகிழ்ச்சியும் அவ்வளவு நிறைவும் நம்ம வாழ்க்கையில வரும். அப்ப எது வரக்கூடாதுன்னு திருநீர் சொல்கிறது? ஆணவம் வேணாம், கண்மம் வேணாம், மாயை வேணாம், அறியாமை இருட்டுக்குள் அகப்பட்டு தவித்து அதுல இருந்து மீண்டு நம்ம வரணும். எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தே எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றே உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள். அடுத்து இன்னொரு செய்திங்க, இறைவன் எப்படிப்பட்டவன், சிவனுக்கு என்ன உவமை நிறைய இருக்கு, பாடியிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க? அவன் ஆதி இல்லாதவன், ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, தாயும் இல்லை தந்தையும் இல்லை, அனாதி, பிறை சூடியவன், கங்கை ஆற்றை சூடியவன், திருநீற்றை அணிந்தவன், ருத்ராட்ச பிரியன், இன்னும் இன்னும் ஏராளம். பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? ஏன் கேட்டுச்சு? இருக்கிற இடம் அப்படி, இருக்கும் இடத்தில் யாரும் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. அது மாதிரி நம்ம இறைவனுடைய திருவருளை அப்படி சொல்றோம். எதற்காக பெருமையாக சொல்லுகிறேன்னா, அவனுக்கு யார் இல்லை? தாயுமானவர். திருச்சி மலைக்கோட்டையில போய் பாத்தீங்கன்னா வாழைத்தார் வாங்கி கொடுத்து இறைவன்ட்ட குழந்தை வர வேண்டி நம்ம வழிபடுறோம். ஆக அவன் யாரா? தாயுமிலி தந்தையுமிலி. மணிவாசக பெருமான் சொல்வார், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயோ மாதோ வளருதியோ வன்செவியோ நின் செவிதான். அவனை பத்தி பேசிட்டு இருக்கிற கேட்காம இருக்கே, அப்படி கேட்கலைன்னா என்ன அர்த்தமா? என் பேச்சை கேளுங்கன்னு சொல்லல, மாணிக்க வாசகர் சொல்றாரு, சிவனை பத்தி பேசும்போது கேட்கலைன்னா அந்த காது கேளாத காது காலு காதுகளா. திருப்பள்ளி எழுச்சியில பெண்களை எழுப்பிட்டு கோயிலுக்கு போயில பாடுறான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிவோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தார் என்னே என்னே ஈரே என் தோழி பரிசேலோ எம்பாவாய். எவ்வளவு அழகு பாத்தீங்களா? இந்த மாதிரி இலக்கியங்களை, பக்தி இலக்கியங்கள் தமிழ் சுவையோடு இன்றைக்கும் இருக்க காரணம் அற இலக்கியங்களும் பக்தி இலக்கியங்களும் தான். அதனால நம்ம நிறைய பிள்ளைகளுக்கு ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, நன்னெறி, மூதுரை, உலகநீதி, திருக்குறள் இதையெல்லாம் படிக்க சொல்லித்தரும். தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருமுருகாற்றுப்படை, எண்ணற்ற அற இலக்கியங்களையும் பக்தி இலக்கியங்களையும் பிள்ளைகள் படித்தால் அவருடைய வாழ்க்கை செழுமை பெறும். அதுதான் நம்ம ஆன்மீகம் சொல்லித் தருகிறது. ஆன்மீகம் என்பது மனித வாழ்க்கையை முறையாக வாழ்வது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பதல்ல வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வரையறுத்து கொண்டு வாழ்வது. ஒரு சின்ன கதை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். திருவள்ளுவன் கடவுள் வாழ்த்துல பாடின பத்தாவது குறள்.
ஒரு ஞானி என்ன பண்ணாரா, ஒரு படகோட்டிட்டு போய், அப்பா இந்த கரையில இருக்க என்னைய அந்த கரையில இருக்கிற கிராமத்துல கொண்டு போய் விட்டுனாராம். சரி ஏறிக்கிங்க, என் தொழில் அதுதான், நான் படகோட்டி, ஏறிக்கங்கன்னு சொல்லிட்டு அவன் கரையில ஏத்திட்டு அடுத்த கரைக்கு கொண்டு போய் விடுறதுக்காக கூட்டிட்டு போறான். அப்ப இவரு போகிற போக்குல பொழுதுபோக்குக்கு ஏதாவது பேசிட்டே போகணும்ல, அதனால ஞானி கேட்கிறாரு, நான்கு வேதங்கள் இருக்கிறதே அது உனக்கு தெரியுமான்னார். படகோட்டி சிரிச்சுட்டே சொன்னான், நாலு வேதம் இருக்கு நீங்க சொன்னீங்கல்ல, அப்பதான் அது நாலுன்னே தெரியும், எனக்கு வேதம்லாம் தெரியாதுன்னா. ரிக் சாம யசூர் அதர்வன தெரியல, அப்படியானால் நீ உன் வாழ்க்கையின் கால் பகுதியை இழந்து போனாயினார். ஆற்றங்கரையில படகு நகர்ந்து கொண்டே போகிறது. அடுத்த கேள்வி கேட்கிறார், உனக்கு வேத சாஸ்திரம் கணிதம் தெரியுமா? தெரியாது. அப்படியா, அதுவும் தெரியாதா? உன் வாழ்க்கையில் அரை பகுதியை இழந்து போனாய். அடுத்து கொஞ்சம் தூரம் போது, உனக்கு இந்த கணித நுட்பங்களாவது தெரியுமா? மேக்ஸ் வாத்தியார்ல கணித நுட்பங்களாவது தெரியுமா? தெரியாது. அப்படியானால் நீ உன் வாழ்க்கையில் முக்கால் பகுதியை இழந்து போனாயினார். ஆற்றங்கரைக்கு நடுப்பகுதியில இப்ப படகு போயிருச்சு, நாலு பக்கமும் சுத்தி காத்து வீசுது. ஞானியை பார்த்து படகோட்டி சொன்னா, இவ்வளவு நேரம் நீ கேள்வி கேட்ட, இப்ப நான் உன்னை கேள்வி கேட்கிறேன், மன்னிச்சுக்க, உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதுன்னா மன்னிச்சுக்க, நீ உன் வாழ்க்கையில் முழு பகுதியையும் இழந்து போனாய் என்று அவன் கரை சேர்ந்தான். இதை வள்ளுவன் பார்த்திருக்கான், படைச்சிருக்கான். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவன் என்ற திருவடியை சேர வேண்டும் என்று சொன்னால் நான் என்கிற மமதையோ செருக்கோ ஆணவமோ இல்லாத உணர்வு. இதை நாளும் நாளும் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள என்ன வேண்டும்? படிச்ச கேள்வியை காலாண்டு அரையாண்டு முழாண்டுக்கு திருப்பி திருப்பி படிக்கிற மாதிரி திருநீர் அள்ளி நெத்தியில பூசணும். பூசும் போதெல்லாம் சொல்லும், நெருநல் உழல் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு கவனமாறு, நிலையாமை தத்துவத்தை உணரு, எம்பெருமான நென, வாழக்கூடிய காலம் கடவுள் வைத்த காலம், அது வரைக்கும் நீ வாழ போற, அதுல உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கணும்? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்று தூய்மையானதாக குற்றமற்றதாக நல்ல உணர்வு நிரம்பியதா இருக்கணும்னா. ரெண்டாயிரத்தி நாலுல சுட்டி விகடன்கிற பத்திரிகையில நான் எழுதின ஒரு கதை, பென்சிலும் ரப்பரும் பேசிக் கொண்டிருக்கிறது, ஒரு கற்பனை. ஏன்னா நம்ம காரைக்குடி இயக்குனர் ராமநாராயணன் தான் எல்லா படத்துலையும் பாம்பு குரங்கு யானை எல்லாத்தையும் பேச வச்சார். அது மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்குவோம். பென்சிலும் ரப்பரும் பேசி கொண்டிருக்கிறது. அப்ப பென்சில் ரப்பரை பார்த்து சொல்லிச்சான், எழுதும் போது நான் தப்பா எழுதிடுறேன், ரப்பர் ஒன்ன வச்சு அழிக்கிறான், அழிச்சு அழிச்சு நீ அழிஞ்சே போயிடுற, தப்பு செய்யறது நானு, ஆனா தண்டனை உனக்குன்னுச்சான். உடனே இந்த ரப்பர் சொல்லுச்சான், நீ சொல்றது சரிதான், நீ தப்பு செய்யற, அழிச்சழிச்சு நான் அழிஞ்சு போறேன், அது உண்மைதான், ஆனால் எனக்கு என்ன தெரியுமா மகிழ்ச்சி, நான் அழியும் போது கூட உன் தவறை திருத்தி விட்டு தான் அழிந்து போகிறேன் என்று ரப்பர் சொன்னதாம். ரெண்டாயிரத்தி நாலுல நான் எழுதின கதை. இந்த கதை நெட்டில் சுட்டதில்லை, என் சொந்த கதை. ஆனா உண்மையை சொல்லணும்னா திருக்குறளில் சுட்டது.
திருக்குறள்ல ஒரு அழகான குறள் வரும். ஒப்புரவினால் வரும் கேடு எனின் அகுதொருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து. அடுத்தவனுக்கு உதவி செய்வதால் உனக்கு ஒரு கேடு வருகிறதா, பரவாயில்லை, அந்த கேட்டை எவ்வளவு விலை கொடுத்து வேணாலும் வாங்கிக்க, ஆனா உதவி செய்யறதை மட்டும் நிறுத்திடாத. வள்ளுவன் எவ்வளவு பெரிய சிந்தனையாளனாக இருந்தால் இவ்வளவு அழகான ஒரு நுட்பமான செய்தியை ரெண்டடிக்குள்ள சொல்லியிருக்க முடியும். அதனால காலமெல்லாம் நான் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் இருக்கணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவன் யாருன்னு சொன்னோம், விநாயக பெருமானை வழிபடுறோம். நம்ம தான் சிவன், பார்வதி, மூத்த பிள்ளையாரு, அடுத்து இளையவர் முருகன், ஆறுமுக கடவுள், கந்தாவா கட்டி கரும்பேவா, ஈசருக்கு மைந்தாவா, மாலின் மருகாவா, நுந்தா தன் துன்பம் தவிர்க்கும் சுகவடிவே, வா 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 இன்பம் தந்தார்க்கு என்னிடை அப்படின்னு முருகனையும் வழிபடுறோம். அரசியை அழுவா கண்டனூர்ல அழகான வெண்பா, காலை தொழுதாலும் கந்தாவும் கையிருக்கும் வேலை தொழுதாலும் வேல் கழுவி கால் வலியும் பாலை தொழுதாலும் பாய்ந்து ஒரு மயிலின் வாளை தொழுதாலும் வாழ். இதுக்கு மேல என்ன வெண்பா வேணும்? இவ்வளவு அன்பா பாடக்கூடிய வெண்பா அது. ஆக இப்படி இறை அருளும் சிந்தனையும் நிரம்ப இருக்கிறதுனாலதான் செட்டி நாட்டு பூமி இன்றைய அளவிலும் தலை சிறந்து உலகத்திற்கே முன்மாதிரியாக இருக்கிறது. எல்லா துறையிலையும் ஆரம்பத்திலேயே கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து ஆற்றிய பணிகளை எல்லாம் அன்னைக்கு செட்டி நாட்டிலே வாழ்ந்த நகரத்தார் பெருமக்கள் பொறுப்புகளில் இல்லாமலேயே பள்ளிக்கூடங்களை கட்ட வேண்டும், கல்லூரிகளை கட்ட வேண்டும், பல்கலைக்கழகங்களை நிறுவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு கல்வி பணி, ஆலய பணி, கோயில் பணி என்று அத்தனை பணியை தலைமேற்கொண்டு செய்த காரணத்தால் தான் இன்றைக்கும் அவர்கள் பேசப்படுகிறார். அதனால்தான் சொன்னேன், ஆசியா கண்டம் நிறைவு செய்தியாக இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஆசியா கண்டம் உலகத்திலேயே மிகப்பெரிய கண்டம். அந்த ஆசியா கண்டத்தில் எத்தனையோ நாடுகள் இருந்தாலும் பக்தி துணை கண்டம் என்ற சிறப்பிற்குரிய ஒரே நாடு இந்திய திருநாடு தான். இந்திய திருநாட்டில் இந்திய பிள்ளை, இந்திய தாய்க்கு எத்தனையோ பிள்ளைகள் இருந்தாலும் நாடு என்ற சிறப்பிற்குரிய ஒரே மாநில பிள்ளை தமிழ்நாடு தான். அந்த தமிழ்நாட்டில் தொண்ணூற்றாறு ஊர்களை உள்ளடக்கிய குட்டி நாடு, குட்டி நாடு என்றாலும் கெட்டி நாடு, அதுதான் எங்கள் செட்டி நாடு என்று சொல்லுகிறார். யாருக்கு தாய் தந்தை இல்லைன்னு சொன்னேன், இதான் நிறைவு செய்தி, நான் விதைக்கிற செய்தி, உண்மை செய்தி, வரலாறு இது. சரி, கோவில்களை கட்டிய நகரத்தாருக்கு கடவுள் என்ன செய்தார்? இங்கே நகரத்தாரும் இருக்கிறீர்கள், நான் நகரத்தாரும் இருக்கிறீர்கள். நான் இப்போது ஒரு கேள்வி கேட்கிறேன். கோயில்களை கட்டி அறப்பணிகளை செய்த நகரத்தாருக்கு கடவுள் என்ன அப்படி செய்தார்? இதோட நம்ம நிறைவு செய்வோம். கடவுள் என்ன? இந்த இருக்காங்க உங்களுக்கு எல்லா ஊர்லயும் ஐயனர்னு பேரு, அந்தணர்னு பேரு, சிவாச்சாரியார்னு பேரு, எத்தனையோ தமிழ்நாட்டுல நீங்க போயிருப்பீங்க, எத்தனையோ பேர் இருக்கும். செட்டி நாட்டிலே மட்டும்தான் உங்களை நாங்கள் சிறப்போடு குருக்கள் என்று சொல்லுகிறோம். வேற எங்கேயும் இல்லாத சொல் குருண ஆசிரியர். அப்படி மதி மதிப்பும் மரியாதையும் கொடுத்து ஆண்டவனுக்கு தொண்டு செய்யறவங்களை இணைத்து நாங்கள் செயல்படுகிறோம்னா, குருக்கள் என்ற பெயரை கொடுக்கிறோம்னா அது எவ்வளவு உயர்ந்தது. என்ன செய்தார் தெரியுமா எம்பெருமான்? எம்பெருமானுக்கு யாரு இல்லைன்னு சொன்னேன், தாயுமிலி தந்தையுமிலின்னு சொன்னேன். ஆனால் நண்பர்களே, அவன் ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்துல ஏன்னா எந்த உலகத்துல எதை வேணாலும் தேர்ந்தெடுத்தரலாம். எனக்கு பிடிச்ச உடை தேர்ந்தெடுத்தரலாம், எனக்கு பிடிச்ச உணவு தேர்ந்தெடுத்தரலாம். சரியா? சட்னியில மட்டும் உப்பு இல்லைனாரு எங்க அண்ணே. என்னடே, ஆனாலும் நல்ல உணவு, நல்ல சிஎம் எல்லாம் மகிழ்ச்சியோட சாப்பிட்டுட்டு நல்லா உட்கார்ந்து கேட்கிறோம். எப்பொழுதும் யாகசாலை பூர்ணாகதி முடிச்சுட்டு சாப்பிட்றதான் வழக்கம். இன்னைக்கு எல்லாரும் தெம்பா சாப்பிட்டுட்டு கேட்கிறோம்னா அது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அதனால உணவு தேர்ந்தெடுத்தரலாம். நகை இன்னைக்கு விற்கிற விலையில எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு யாரும் என்ன கேட்டக்கூடாது. வசதி இருந்தா ஆறு பவுன், வசதி இல்லைன்னா அரை பவுன், என்னத்தையோ நமக்கு பிடிச்சதை நம்ம வசதிக்கு ஏற்றார் போல தேர்ந்தெடுக்க முடியும். ஆனா யாரை தேர்ந்தெடுக்க முடியாது? குழந்தைய இன்னார்தான் எனக்கு பிள்ளையா பிறக்கணும்னு தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு ஐயா தலையாட்டுறீங்க. ஒரு காலத்தில் இருந்தது. இன்னைக்கு அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியால இந்த நாளில இந்த நேரத்துல இந்த நட்சத்திரத்தை தான் பிள்ளை வேணும்னு பெத்தெடுக்கிறதுல அறுத்தெடுத்து நட்சத்திரத்தை ஏற்றார் போல வச்சிடறோம். உண்மையிலேயே இதுவரை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குதுன்னா இன்னாருக்குத்தான் நான் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்ற ஆத்தாவையும் அப்பச்சியும் எவனாலும் தேர்ந்தெடுக்க முடியாது. தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை. வைரமுத்து வரி. அதனால தாயும் தந்தையும் நாம போய் இவருக்கு பிள்ளையா பிறக்கணும் கேட்டெல்லாம் பிறக்கிறது இல்ல. கடவுள் கிருபை அருள் பிறந்தரும். ஆனா அந்த எம்பெருமான் பார்த்தாரு, அனாதியா இருக்குமே, என்னடா பண்ணலாம்னு யோசிச்சார். அப்ப காரைக்கால் அம்மையார் என்ற புனிதவதி ஆட்சிதான் அவளுக்கு அம்மாவானாரு. நம்முடைய திருவொற்றியூர் திருத்தலத்துல மருதவாணனா பிறக்கிறப்ப பட்டினத்தாருடைய வரலாற்றில மருதவாணன் பிறப்புல அப்பாவானாரு. அம்மாவா தேர்ந்தெடுத்த காரைக்கால் அம்மையாரும் அங்க மருதவாணன் பிறப்புல பட்டினத்தாருடைய கதைகள்ல படிக்கிற தந்தையா தேர்ந்தெடுக்கப்பட்ட சிவனுக்கு தாயையும் தந்தையும் அவர் தேர்ந்தெடுத்தது நகரத்தார் குலத்தில் என்பதை நான் பெருமையோடும் மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் சொல்லி ஆண்டவன் இந்த பெருமை நமக்கு தந்திருக்கிறார். காலங்காலமும் நாம் இறை தொண்டை, சிவத்தொண்டை, கல்வி தொண்டை அன்போடு மனிதநேயத்தோடு நாளும் நாளும் செய்ய வேண்டும். இறைவன் நம்மை பிறப்பித்தமை அதற்கு என்று உணர வேண்டும். அதை செய்கிற வரை வாழையடி வாழையென நம்முடைய குலம் தலைத்து ஓங்கி வரலாற்றில் நிலைத்திருக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சொல்லி, நாளைக்கு நான் வர இயலினாலும் இன்னைக்கு என்னைய இறைவன் திருவிழால வர வச்ச என்னுடைய அன்பிற்கினி அண்ணன் கோணாபட்டு சுப்பண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை சொல்லி கேட்டு சுவைத்தவர்கள் என்னுடைய தமிழம்மா எனக்கு மாதிரி மேல்நிலைப் பள்ளியிலே தமிழ் வகுப்பெடுத்த அம்மா உமா அம்மா அவர்களுக்கும், இங்க தலைமை ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கீங்க, பெண்கள் பள்ளி ஆண்கள் பள்ளி ஆசிரியர் பெருமக்கள், நம்முடைய குலம் அல்லவா நீங்க, எப்படி நான் நகரத்தார் குலம் என்பதை பெருமையோடு சொல்கிறேனோ அதற்கிணைய ஆசிரியர் குலம் என்பதையும் நான் பெருமையோடு சொல்வேன். கடவுள் இந்த பிறவியில் ஏதாவது ஒரு காரணத்திற்கு என்னை நன்றி சொல்ல சொன்னால் என்னை ஆசிரியனாக படைத்தமைக்கு ஆயிரம் ஆயிரம் முறை ஆண்டவனுக்கு நான் நன்றி சொல்வேன். நன்றி, வணக்கம்.